நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். பண ஆசை, பதவி ஆசை, ஏன் பாசமாக பார்த்து கொண்ட உறவுகளை விட இடையில் வந்த பல உறவுகளை நம்பி பல ஆண்டுகளாக வாழ்ந்து வளர்ந்த சூழ்நிலைகளை மறந்து போகும் உறவுகளைப் போல லோத்தும் தன்னுடைய சந்தோஷமான வளமான வாழ்க்கைக்காக உண்மையான சகோதர சிநேகம் நிறைந்த ஆபிரகாமை விட்டு பிரிந்து போனான். சோதோமிலே குடியிருந்தான். அங்கு ஏற்பட்ட யுத்தத்தில் லோத்தையும் அவன் பொருட்களையும் கொண்டு போய்விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் லோத்துவை மீட்கும்படி முன்னூற்றி பதினெட்டு பேரோடு போய் அவர்கள் மேல் விழுந்து முறியடித்து லோத்தையும் அவனுடைய ஸ்திரீகளையும் ஜனங்களையும் சகல பொருள்களையும் திருப்பி கொண்டு வந்தான். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஆபிரகாமை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய யுத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவன் செய்த இந்த நற்செயலுக்காக கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டானது. அதுதான் இந்த வசனம். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன் என்றதோடு நின்று விடாமல், நம்முடைய பலத்தால் செய்ய முடியாது என்று எண்ணுகின்ற காரியங்களில் அவரே நமக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறேன் என்று அவருடைய வார்த்தையை சொல்லி நமக்கு உறுதிப்படுத்துகிறார். தேவன் நிமித்தம் நம்முடைய சகோதர சகோதரிகள், உறவுகள், உடன் வேலை செய்பவர்கள், உதவிக்காக காத்திருப்போருக்கு உதவுவோம். அவரே நம் பலனும் நம் கோட்டையும் நம்முடைய கன்மலையும் விடுவிக்கிறவருமா இருக்கிறார். நம்முடைய விரல்களை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். எல்லா போராட்டத்திலும் புதிய விதமான பலனை தந்து உற்சாகப்படுத்துகின்றவரை என்றும் உயர்த்துவோம். செபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.